மார்ச் மாதம் முதல் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய மாதத்திலிருந்து பெரும்பாலான மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் மேலும் அதிகரிக்கும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள் குறித்தும் பார்க்கலாம். அதே சமயங்கள்ல தென்மேற்கு பருவமழையும் மே மாத இறுதியில தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலையும் காத்திருக்கு. ஏன்னா பொதுவாக அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் கனமழை வந்து தமிழ்நாட்டில் அதிகரிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இல்லை. ஏன்னா மார்ச் வந்து ஒரு சில நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த கோடை காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவுகள் நமக்கு பதிவாகிய பிறகுதான் கோடை காலமும் நமக்கு வந்து தொடங்குவதற்கான சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும்போது பிப்ரவரி மாதத்துல நமக்கு மழை எதுவும் கிடையாது. ஆனா வரக்கூடிய மார்ச் மாதத்துல வந்து சில மாவட்டத்துல மட்டும் பகுதியாக நமக்கு மழை பதிவாகக்கூடும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். அடுத்தடுத்த தேதிகள்ல குறிப்பாக பிப்ரவரி இறுதி வரைக்கும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவுங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஏன்னா அதிகாலை நேரங்கள்ல தற்போதைக்கு பனிப்பொழிவு குறைய வாய்ப்பில்லை. உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியிலும் அதிகாலை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிறைய இடத்துல காணப்படும். ஆனா அதே சமயத்துல பகல் நேர வெப்பநிலையும் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து கூடுதலாகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மேலும் தீவிரம் அடையும். ஆகவே இந்த பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவும் சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிதளவு நமக்கு வந்து உணரக்கூடிய வெப்பநிலை நமக்கு தெரிய போறது கிடையாது. ஆனா மார்ச் மாதத்துல இருந்து பனிப்பொழிவும் குறைகிறது அப்படிங்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் நமக்கு அதிகமா இருக்கிறது போலவே காணப்படும். ஆகவே தொடர்ந்து இந்த கோடை காலங்கள்ல கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் பகுதியாக சில இடங்கள்ல அவ்வப்போது நமக்கு மிதமானது முதல் கனமழை வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திரம் காலகட்டங்களை தொடங்குவதற்கு முன்பதாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். மார்ச் பதினைந்து தேதிகளுக்கு பிறகு நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. மார்ச் கடைசியில பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் நமக்கு ஏப்ரல் மாதங்களிலும் ஆஹ் வங்கக்கடல் பகுதிகளில் நமக்கு வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை நமக்கு இருக்கு. தொடர்ந்து அப்போ நமக்கு வந்து தமிழகத்தை ஒட்டி இந்த தாழ்வு பகுதி நெருங்கி அதுக்கப்புறம் மேற்கு வங்கமோ அல்லது ஒரிசாவோ போகும்போது அந்த சூழ்நிலையில நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். ஆஹ் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரமானது அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதை நம்ம சொல்லிட்டோம். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். எங்கேயுமே நமக்கு வந்து மேகக்கூட்டங்கள் கூட அதிக அளவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. வறண்ட வானிலையே காணப்படும். தொடர்ந்து கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை கூடுதலாக நமக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இதனால காவிரிக்கு நீர் வரத்து நமக்கு வந்து அதிகரிக்கும். தொடர்ந்து வட மாநிலங்களிலும் வெயில் காலங்கள்ல நமக்கு அதிக வெப்பநிலை பதிவானாலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகளையும் இந்த வருஷம் நம்ம பார்க்க தான் போறோம். இயல்புக்கும் அதிகமான வெயில், அதே சமயங்களில் இயல்புக்கு அதிகமான மழை பொழிவு இரண்டுமே இருக்கதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம பார்க்க போறோம். அடுத்த வருஷமும் அதே போலதான். இந்த வருஷத்துல நமக்கு எந்த அளவுக்கு ஒரு வெப்பநிலை பதிவாகுதோ இதை விட கூடுதலாக தான் நமக்கு இருக்குமே தவிர நமக்கு வந்து வருஷம் நமக்கு போக போக வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரும் நாட்களில் மழை தீவிரமானால் அறிவிக்கப்படும்.